நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். News twenty one செய்திகளுக்காக அருண் பிரகாஷ். துடுப்பாக்கம் ஊராட்சியில் மாமன்னன் அசோகர் குளம் திறப்பு மற்றும் மரம் நடும் விழா. விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஒன்றியம் துடுப்பாக்கம் ஊராட்சி மாந்தோப்பு பகுதியில் மாமன்னன் அசோகர் குளம் திறப்பு மற்றும் மரம் நடுதல் கல்வெட்டு திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர் மலைமேனி பாண்டியன் தலைமை தாங்கினார். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மாரியம்மாள் விஸ்வநாதன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ கலந்து கொண்டு குளம் திறந்து மரம் நட்டு கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு மரக்கன்றுகளை குளங்கள் சுற்றியும் ஏரி கரைகளிலும் சாலைகளிலும் நட்டு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். நிகழ்ச்சியில் வல்லம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் அமுதா ரவிக்குமார், ஒன்றிய செயலாளர் மொடையூர் துரை, மாவட்ட கவுன்சிலர் அன்பு செழியன், ஒன்றிய குழு உறுப்பினர் விஜயகண்ணன், ஊராட்சி செயலாளர் பூபாலன், வார்டு உறுப்பினர்கள், சுற்று வட்டாரத்தில் உள்ள ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.